ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ரம்யா லவ்ஸ் கார்த்தி அப்படின்னு சொல்லி சுவத்தில் வந்து கீறி வச்சுருப்பாங்க. இது பார்த்து ரம்யா டென்ஷன் ஆகி கேஷவ் கிட்ட உடனே சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்து செக் பண்ண சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நேரா ரம்யா வந்து கார்த்திகிட்ட, கார்த்தி நடந்த விஷயத்துக்கெல்லாம் சாரி, யாரோ வேணும்னு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதும், மேடம் எதுக்கு நீங்கள் என்கிட்ட சாரி கேட்குறீங்க, ஏதோ நீங்கள் தப்பு பண்ண மாதிரி பேசுறீங்க, அதெல்லாம் பரவாயில்ல மேடம், யாரோ தேவையில்லாமல் இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்த பெருசுப்படுத்த வேணாம், ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போனதும் ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தி இது என்னோட வேலை தான் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் மாணிக்கம் வந்து கார்த்தியை வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா தம்பி, தேவசேனா மேடம் வந்து கோபப்பட்டு யாரா இப்படி பண்ண அப்படின்னு அது இதுன்னு உங்க கூட ஒரு லேபர் கூட சேர்த்து வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கட்டுவாங்கன்னு பார்த்தா இவ்வளவு சிம்பிளா உங்ககிட்டயே வந்து சொறி கொட்டுட்டு கேட்டுட்டு போறாங்க. இதுவே உங்களுக்கு பதிலா வேற ஒருத்தங்க பேர் இருந்திருக்க இன்னைக்கு தேவசேனா பெரிய பக்த காளியாவே மாறி இருப்பாங்கன்னா இப்போ அசால்ட்டா போகிறாங்கன்னா இதுல என்ன விளங்குது அப்படின்னு கேட்டது, என்ன விளங்குது, அவங்க இதை பெருசா எடுக்கல, அவங்க மனசுலயும் எந்த வித தப்பான எண்ணங்களும் இல்ல, அதே மாதிரி என்னோட மனசுலயும் எந்த வித தப்பும் இல்ல, அதான் அர்த்தம், சும்மா விட்டுட்டு வேலையை பாருங்கன்னு அப்படின்னு திட்டிட்டு கார்த்தி எங்கிருந்து போயிடுறாங்க. இது நம்ம ரம்யா என்ன பண்ணிருப்பாங்கன்னா மேனேஜர் கிட்ட சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்து செக் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா கார்த்தி வந்து சேர்ந்துதான் செக் பண்ணுவாரு. அப்போ நம்ம சொல்லி இப்படி டிரைவ் பண்ண ஆள் வந்து மாட்டிப்பட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரம்யா என்ன பண்றாங்கன்னா அவங்க அவங்க ஃபேக்டரியிலேயே வேலை பார்க்குற ஒரு லேபரை வச்சுதான் இப்படி கார்த்தி பேரைய அவங்க பேரையும் சேர்த்து சுவத்துல வரைய சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து மறைவா நின்று கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இப்போதைக்கு நீ இந்த ஃபேக்டரியில வேலை பார்க்கறது பெரிய பிரச்சனை ஆயிடும், ஸோ கண்காணாத தேசத்துக்கு எங்கேயாச்சும் தூரமா பார்த்து போயிடு அப்படின்னு சொன்னது, என்ன மேடம் நீங்க சொல்லித்தானே நான் அதை வரைஞ்சேன், இப்போ திடீர்னு போக சொன்னா நான் எங்கன்னு மேடம் போறது, இதான் நீங்க கட்டுற நன்றி கடனா அப்படின்னு கேட்டதும், இங்க பாரு நான் சொல்றது உன்னோட நல்லதுக்கு தான், இப்போ நீங்க இருந்தீன்னு சொன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும், மாட்டிப்ப, அதனால இந்தா நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அமௌண்ட் இந்த செக்ல இருக்கு, ஸோ உன்னோட நிறைய தலைமுறைக்கு இந்த பணம் போதும், ஸோ இந்த பணத்தை எடுத்துட்டு எங்கேயாச்சும் போய் சந்தோஷமா வாழு அப்படின்னு சொன்னதும் அந்த செக்கை பார்த்து அந்த லேபர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபேக்டரி விட்டு போயிடுறாங்க. விட மாட்டேன் கார்த்தி, இந்த ரம்யாவோட ஆட்டத்தை நீ பார்க்கத்தான் போற, இனி வர வர ரம்யா ஆட்டம் பயங்கரமா இருக்கும், உன்னால தாங்கிக்கவே முடியாதுங்கிற மாதிரி ரொம்ப மோசமா வந்து ரம்யா யோசிக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கார்த்திக்கு வந்து குழப்பமாவே இருக்கு. இந்த ஃபேக்டரியில வந்து நமக்குன்னு எதிரி யாருமே இல்லை, ஒருவேளை ரம்யா மேமுக்கு எதிரியா இருந்தாலும் நானும் ரம்யா மேமும் நெருங்கி பழகுனதும் இல்லை, அப்படி இருக்கும்போது யார் இந்த வேலை பார்த்திருப்பாங்கிற மாதிரி கார்த்தி ஒரு குழப்பத்திலே யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சு.